வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸுங்க அது. இன்றைக்கி காலையில் பதினெட்டாம் தேதி டோக்கன் தான் போயிட்டுருக்கு. நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது பதினெட்டாம் தேதி டோக்கன். மொத்தம் ஐம்பத்தி ஆறாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே நேற்று சாயந்தரத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி காலையில் ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது முப்பத்தி ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருந்தது. காலையிலேருந்து நாங்கள் விடிய காலையில் ரெண்டு மணிக்கு பார்க்கும்பொழுது முப்பத்தி ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருந்தது. திரும்ப எட்டரை மணிக்கு பார்க்கும்பொழுது இருபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு டிக்கெட் அவைலபிள் இருந்தது. ஒன்பதரை மணிக்கு நண்பர் ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. எட்டரை மணிக்கு இருபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு, ஒன்பதரை மணிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி முந்நூறு டிக்கெட் அவைலபிள் இருந்தது. இப்போ ஒன்றரை மணிக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்க. திரு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலே ஒன்று நாற்பத்தி நாலுக்கு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆறாயிரத்தி நானூற்றி மூணு டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. ஆறாயிரத்தி நானூறு டிக்கெட்டு. இது வந்து பதினெட்டாம் தேதி இரவு பத்து மணி பதினோரு மணி ஸ்லாட் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. அதில் ஆறாயிரத்தி நானூறு டிக்கெட் இப்போ போயிட்டுருக்குங்க. இது வந்து ஒன்றரை மணி ஸ்டேட்டஸ். இப்போ ஆவரேஜாக இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு மணி நேரத்தில் வந்து மூவாயிரம் டிக்கெட் போயிட்டுருக்கு. இப்போ காலையிலேருந்து இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு மணி நேரத்தில் ஆவரேஜாக மூவாயிரம் டிக்கெட்டு. இப்போ ஆறாயிரத்தி நானூறு டிக்கெட் பேலன்ஸ் இருக்குன்னா இது ஒரு ரெண்டு மணி நேரம் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் பகலில் நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க. இது வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒன்று நாற்பத்தி நாலுக்கு உங்கள் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்த்தோம்னா மூணே முக்கால் இல்லைன்னா நாலு மணிக்கு மேலே இந்த டோக்கன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. பதினெட்டாம் தேதி டோக்கன் இன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடிஷ்னலாக கோட்டா ஏதாவது ஒதுக்குனாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரணும்னா டைம் போகும். இல்லைன்னா இன்றைக்கி சாயந்தரம் நாலு மணிக்கோட இந்த டோக்கன் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் பத்தொம்போதாம் தேதி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு பத்தொம்போதாம் தேதி டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் நாலு மணி தாங்க அதிகபட்சமாக, அவ்வளோதான். அதுவும் இந்த இதே மாதிரி பதினெட்டாம் தேதி கொடுத்த மாதிரி ஐம்பத்தி ஏழாயிரம் டோக்கன் அறுபதாயிரம் டிக்கெட் கொடுத்தாங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு மத்தியானத்தோட இந்த டோக்கன்கள்லாம் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட இதோட முடிவு கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஏன்னா இன்னும் ஒரு நாள் தான் பாக்கி இருக்குது. பத்தொம்பதாம் தேதி டோக்கன் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அது இன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு அவங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு மத்தியானத்தோட நாளைக்கு மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணியோட அந்த பத்தொம்பதாம் தேதி டோக்கனும் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோட இந்த ஏகாதசிக்கான டிக்கெட் விநியோகம் நிறுத்திடுவாங்க. இது ஒரு லாஸ்ட் டைம்ங்க. அது வாய்ப்பு இருக்கவங்க இன்றைக்கோ இல்லை நாளைக்கு காலையிலே வந்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி இந்த வைகுண்ட ஏகாதசியோட கடைசி நாளில் தரிசனம் பண்ணலாம். வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. பத்தொம்பதாம் தேதி எத்தனை மணிக்கு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா முன்னாடியே க்ளோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இருபதாம் தேதி காலையில் வழக்கமான நடைமுறைகள்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. இருபதாம் தேதி காலையில் சுப்ரபாத தரிசனத்துலேருந்து அங்கப்பிரதேசத்துலேருந்து எல்லாமே வந்து ஓப்பன் ஆகுது. அதற்கான ஆன்லைன் புக்கிங்லாம் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பத்தொன்பதாம் தேதி இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து நைட்டு பதினொரு மணி வரைக்கும் ஸ்லாட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்லாட் கொடுப்பாங்களாங்க தெரியல. குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவுமே வந்து அவங்க வந்து எதையுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு தெரியும் எவ்வளோ டோக்கன் கொடுக்க போகிறாங்க, அடிஷ்னலாக கொடுப்பாங்களா கம்மியாக கொடுப்பாங்களா, எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தா தான் தெரியும். அதனால் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியல. லாஸ்ட் டேட் பத்தொம்போது தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கான டோக்கன் இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து விநியோகிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வாய்ப்பு இருக்கவங்க வைகுண்ட துவார தரிசனம் கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கே போய் டிக்கெட் வாங்கணுங்க. வேறு வழி இல்லை.
பதினாறாம் தேதி ஈவினிங்லேருந்து பத்தொம்போது கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி டிக்கெட் வாங்கினீங்கன்னா பத்தொம்போது காலையில் தான் தரிசனம் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி திருப்பதியிலேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன். அதனால் டிக்கெட் வாங்குறவங்க அவங்களோட ஸ்டேட்டஸ் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கும்போது கூட்டமாக இருந்துச்சா இல்லையா, என்ன டேட்டில் என்னைக்கு டேட்டில் நீங்கள் வாங்கிறீங்க, அப்போ எவ்வளோ டிக்கெட் பேலன்ஸ் இருந்ததுன்னு தகவல் தெரிவித்தா நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இத்தனை தேதி டோக்கன் வாங்கியிருக்கேன், இத்தனை மணிக்கு வாங்கியிருக்கேன், இவ்வளோ டிக்கெட் பேலன்ஸ் இருக்குங்கிற மாதிரி தகவல் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அவங்க டிக்கெட் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி அடுத்தவங்க இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தில் அவங்க கொடுக்குற அந்த தகவல் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். அவர்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னொரு கேள்வி எல்லாருமே கேட்டிருக்காங்க என்னென்னா, பதினெட்டாம் தேதி டிக்கெட் வாங்கியிருக்கேன், முதல் நாள் போய் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பொதுவான கேள்வியாக இருக்குங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, விட மாட்டாங்க. ஏன்னா திருமலையில் நல்ல கூட்டம் இருக்குது. ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் டிக்கெட்லேருந்து ஐம்பதாயிரம் டிக்கெட் வரைக்கும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே தரிசனம் பார்க்கும்போது நம்மளும் அதில் போய் உள்ளே போகிறதுக்கு அவங்க கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டாங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் பா போய் பார்த்துட்டு கேட்டுட்டு திரும்பி வந்திருக்காங்க. அதனால் அதுமாதிரி வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் இன்றைக்கி காலைல தரிசனம் பார்க்குறோன்னா கொஞ்சம் பிஃபோராக போகலாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் முன்னாடி போய் பார்க்கலாம். இல்லை இன்றைக்கி பகலில் இருக்குது, அதுக்கு கொஞ்சம் பிஃபோராக போகலன்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் நாள்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி டிக்கெட் வாங்கியிருக்கோம். ஏற்கனவே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் இங்கே திருமலையில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு நாள் வெயிட் ரெண்டு நாள் டிக்கெட் அங்கே வெயிட் பண்ணிட்டாங்கன்னா பாருங்கள், ஒரு லட்சம் பேருக்கு மேலே அங்கே நிற்கிறாங்க. டிக்கெட்டு வாங்கிக்கிட்டு திருமலையில் வெயிட் பண்ணுறவங்களே அவ்வளோ பேர் இருக்கும்பொழுது நம்மளை அனுமதிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாதுங்க. திருமலையில் நல்ல கிளைமேட் இருக்குது, நிறைய தேவஸ்தான அறைகள் இருக்குது, வாய்ப்பு இருக்காங்க யூஸ் பண்ணிவிட்டு அங்கேயே தங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு நிதானமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. திருப்பதிக்கு புதுசாக தரிசனம் பார்க்க போகிறவங்க நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து இந்த முந்நூறுவா டிக்கெட்டுக்கு வந்து எப்படி போகணும், இந்த சுபதம் என்ட்ரிங்கிறது எங்கே இருக்குது, அது வழியாக போய் தான் போகணுமான்னு கேட்குறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நான் அந்த கோயில் வளாகத்திலேருந்து இந்த முந்நூறுவா டிக்கெட்டுக்கு போகிற வழியில் வீடியோ எடுத்துக்கிட்டே தான் போனேன். ஏன்னா ஃபோனை நான் கையில் தான் எடுத்துகிட்டு போனேன். கடைசியாக உள்ள கவுண்டர் இருக்காங்க, அங்கே போய் டிக்கெட் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோன் லக்கேஜ்லாம் வாங்கிப்பாங்க. அங்கே தான் கொண்டு ஃபோனை கொடுத்தேன். அதனால் அந்த வீடியோவை, அதாவது உங்களுக்கு தேவை என்றால், நான் வந்து தரிசன டிக்கெட்டு முந்நூறு டிக்கெட்டுக்கு போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன், எப்படி இந்த என்ட்ரன்ஸுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். கோயில் வளாகத்தில் இந்த வீடியோ ஆரம்பிக்கும். நேராக போய் இந்த சுபதம் என்ட்ரின்னு பெரிய ஆர்ச் இருக்கும், அது வழியாக மேலே ஏறி போயிட்டு திரும்பவும் அந்த படிகள் இருக்கும், அது வழியாக போய் ரைட்டு திரும்பி அந்த ஃபுல்லாகவே அது வழியாகவே தான் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக அந்த கவுண்டருக்கு போகிற வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன். அதில் ஓரளவு மேக்ஸிமம் அதில் கவர் ஆகிடும். வாய்ப்பு இருக்கவங்க உபயோகப்படுத்திங்க. வைகுண்ட துவார தரிசனம் வருடத்துக்கு ஒரு முறையே திறக்கப்படும். இந்த வைகுண்ட துவார தரிசனத்தில் நீங்களும் கலந்துக்கிட்டு பெருமாளுடைய பேரருளை பெறுங்கள். பத்தொன்பதாம் தேதி டிக்கெட்டு இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிலேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொடர்ந்து இதுமாதிரி அப்டேட்ஸ் வரும்பொழுது தகவல் தெரிவிக்கிறேன். இப்போ வந்து லேட்டஸ்ட்டு தகவல், ஏப்ரல் மாதத்துக்கான தரிசன புக்கிங் டேட்லாம் அறிவிச்சாச்சு. ஏப்ரல் மாதம் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கான புக்கிங்லாம் இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்க வேண்டியது. ஜனவரி மாதத்தில் தான் இது ஆரம்பிக்கும். அது வழக்கம் போல் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்குதுங்க. இன்னைக்கு தேதி பதினாறு, பதினெட்டாம் தேதியிலேருந்து அதற்கான புக்கிங்லாம் வழக்கமாக ஆரம்பிக்குது. பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் ஆர்ஜித சேவா, அப்புறம் அங்க பிரதட்சணம், முதியோர் தரிசனம், அப்புறம் முந்நூறு செருப்பு அக்காமடேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதன்படி ஆஸ் யூஷுவல் அவங்க சொன்ன டேட்லேயே இப்போ வரிசையாக அறிவிக்கிறாங்க. அதுக்கான வீடியோ தனியாக போடுறேங்க. அறிவிச்சாச்சு, அதுதான் முக்கியமான விஷயம். ஏப்ரல் மாதத்துக்கான தரிசன டேட்டு எல்லா புக்கிங் டேட்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதற்கான டீட்டெயில் வீடியோ தனியாக நாளைக்கு போடுறேங்க. வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு ஸ்டேட்டஸ் வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.